King of Glory International Ministries.
கிருபையை அழிக்கிற குணம் உங்களுக்குள்ள இருக்கா? இல்ல கிருபையை வாழ வைக்கிற குணம் உங்களுக்குள்ள இருக்கா? சிலருக்குள்ளாய் கிருபையை அழிக்கிற வல்லமை கிரியை செய்யும். மேட்டிமை, வீண் பேச்சு, தெய்வ பயமின்மை, மதியீனம், பாவம், கோல் சொல்றது, மற்றவங்க வளர்ச்சியில சந்தோஷப்படாம எரிச்சல் அடைவது, இதெல்லாம் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கிருபையை அது அழிக்கிற ஒரு வைரஸ். அது நமக்குள்ள கிருபையை அழிக்கக்கூடிய வைரஸ் இருந்தா ஜெப நேரத்துல கிருபை பெறுவீங்க. வாழ்க்கையில போய் வேலை செய்து உங்க குடும்பத்துல போய் நீங்க நிற்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை அப்படியே அந்த வைரஸ், அந்த கிருபை அப்படியே அரிச்சிடும், அரிச்சிடும். நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் கண்டது அதுதான். எத்தனையோ பேருக்கு ஆவிக்குரிய வரங்கள் உண்டு, எத்தனையோ பேருக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் உண்டு. ஆனா அந்த வைரஸ் அந்த கிருபையை அழிக்கிறத நான் பார்க்கிறேன். இன்னைக்கு ஒருவேளை நீங்க மனம் திரும்பி உங்க வாய் உங்க கிருபையை அழிக்குது எனக்கு தெரியும். உங்க மனசுல இருக்கக்கூடிய போட்டிகள், போராமைகள், உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த அந்த வைரஸ்கள் உங்களை இன்னும் ஆசீர்வாதமாய் மாற்றாம உங்களை அழிக்கிறது எனக்கு தெரியும். இன்னைக்கு நான் பொதுவா சொல்றேன், கிருபை ஜீவனை விட பெருசு. ஆமென். மற்றவங்களை குற்றப்படுத்திட்டு, மற்றவங்க மேல சாபத்தை பேசிட்டு, மற்றவங்க சரியில்லைன்னு சொல்ல சொல்ல உன் கிருபை வைரஸ் அழிக்குது, அழிக்குது. உங்களுக்கு இது எப்படி தெரியுமோ தெரியல. தயவு செய்து ஜஸ்ட் உங்க கிருபை என்கிற அந்த ஆசீர்வாதம் நடுவுல இருக்கு. சுற்றி இருக்கிற வல்லமை பிசாசினுடைய வல்லமை அல்ல. பிசாசால கிருபை அழிக்க முடியாது. பிசாசால கிருபை அழிக்க முடியாது. நான் சொல்றது விளங்குதா? உங்க குணம் தான் கிருபையை அழிக்கும். உங்க குணம், உங்க மனசுல ஓடுற சிந்தனைகள், உங்க மனதில காணப்படுகிற தேவனுக்கு விருப்பமில்லாத யோசனைகள், வார்த்தைகள், அதுதான் கிருபையை அழிக்கும். அந்த கிருபை அழிக்கிறதுனாலதான் நிறைய பேர் மேன்மையான இடத்துக்கு வரல. அந்த பழைய இடத்துக்கு அது அந்த பிசாசு அவங்களை இழுத்துட்டு போகுது. அப்படியே அப்படியே அந்த ஆமணக்கு செடி வளர்ந்ததை போல வளர்றாங்க. எங்க இருந்தோ ஒரு பூச்சி வந்து அதை அப்படியே அழிச்சிடுது. காதுள்ளவன் நான் சொல்றதை கேட்க கடவன், அவ்வளவுதான். சரியா? ஆமென், அல்லேலூயா.
Thank you Lord. துக்கத்தோட சொல்றேன், நீங்க மட்டும் அந்த கிருபையை வளர விட்டீங்கன்னா எங்கேயோ போயிடுவீங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த ரகசியத்தை நான் சொல்றேன். உங்களுக்கு ஆவியானவர் எனக்கு இப்ப சொல்றதுனால சொல்றேன். கிருபை ஜீவனை விட மேலானது. உங்க ஜீவன் அந்த கிருபையை வளர்க்க தான் உங்க ஜீவன் இருக்கணுமே ஒழிய, உங்க இருதயம், உங்க ஜெபம், உங்க பேச்சு, உங்களுடைய எண்ணங்கள், யோசனைகள் அந்த கிருபையை வளர விடணுமே ஒழிய, நீங்களே உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற உன்னத கிருபைகளை தயவு செய்து அழிச்சிடாதீங்க. உங்க கிருபையை நீங்க தான் அழிக்க முடியும். உங்க மேல இருக்கிற கிருபையை நான் ஒரு நாளும் என்னால டச் பண்ண முடியாது. உங்க மேல இருக்கிற கிருபையை ஒரு நாளும் பிசாசினால டச் பண்ண முடியாது. அல்லேலூயா. ஏன்னா கிருபை இயேசு கிறிஸ்துவினுடைய உன்னத அபிஷேகம் அது. ஆமென். அதை பிசாசு ஒன்றும் பண்ண முடியாது. அதனாலதான் பவுல் சொல்றாரு, நான் கிருபையை வீணாக்கவில்லை. பவுல் சொல்றாரு, நான் கிருபை என்ன செய்யல, வீணாக்கல. உங்க மேல அந்த கிருபை அப்படியே ஒரு மகிமையாய் பற்றி எரியணும், பிரகாசிக்கணும். இது கர்த்தர் சொல்ற வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்றேன். Praise the Lord. அப்படியே கண்ணை மூடு. அப்பா, இது எப்படின்னா கையில கத்தி எடுத்து நம்ம கையை நாமளே குத்துற மாதிரி, கையில கத்தி எடுத்து நம்ம இருதயத்தை நாமளே அழித்துக்கிற மாதிரி, கையில கத்தி எடுத்து நம்முடைய அழகான முகத்தை நாமளே கிழித்துக் கொள்கிற மாதிரி. இதை ஊழியக்காரங்களும் செய்யறாங்க, விசுவாசிகளும் செய்யறாங்க. இதை பார்க்கும் பொழுது அதிகமாய் வேதனைப்பட்டு கதறுவது யார் தெரியுமா? ஆண்டவர். உனக்கு கிருபை கொடுத்தேனே, வீணாக்கிட்டியே. உனக்கு கிருபை கொடுத்து உன்னை ஒரு அழகான திராட்சை கொடியாய் ஒரு அத்திமரமாய் வரணும்னு நான் இந்த ஆலயத்துல வச்சேனே, உன் சுய இஷ்டத்துக்கு, உன் சுய லாபத்துக்கு, மனுஷனை பிரியப்படுத்துவதற்கு வீண் வார்த்தைகளை பேசி கிருபையை இழந்துட்டியே. ஒவ்வொரு வார்த்தையும் உன் கிருபையை உன்னை விட்டு எடுக்கும். இன்னைக்கு தீர்மானம் பண்ணுங்க, வீண் வார்த்தையை நான் பேச மாட்டேன். யாரையோ ஒருத்தருக்கு குற்றப்படுத்துறத இன்னைக்கு விடுங்க. கோல் சொல்றதை இன்னைக்கு விடுங்க. மற்றவங்க ஆசீர்வாதமா இருந்தா வாழ்த்த கற்றுக்கொள்ளுங்க, எரிச்சல் அடையாதீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. யார் மேலேயும் காரணம் இல்லாம கோபப்படாதீங்க. யார் மேலேயும் காரணம் இல்லாம எரிச்சல் அடையாதீங்க. அல்லேலூயா.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் 4, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi 628001. உங்கள் ஜெப தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 04614200675 மற்றும் 8220014177. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number 120213500003195. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi. IFSC code KVBL0001202. தயவுசெய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.